உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அதனால முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். 2026 எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, உங்களுடைய 12ஆம் அதிபதியாக விரயஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில 3ஆம் பாவத்துல இருக்காரு. உங்களுக்கு சனி பகவான் வந்து உங்களுடைய 12ஆம் பாவத்துக்கு வராரு. ஏதாவது விரயஸ்தானத்திற்கு சனி பகவான் வராரு. அதனால ஏழரை சனி ஆரம்பிக்குதுங்க இந்த வருஷத்துல. உங்களுக்கு ஒரு நல்ல அனுகிரகத்தை கொடுப்பாரு. இருந்தாலும் கூட காரியத்துல ரொம்ப தடைகளை கொடுப்பாரு. சில தாமதத்தை நீங்க படிக்கிற இடத்துல இருந்தோ அல்லது ஏதோ ஒரு செய்யக்கூடிய இடத்துல இருந்தோ அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்குவாரு. குடும்பம் சார்ந்த விஷயத்துல புதிய இடம் வாங்குவதற்கு, வாகனம் வாங்குவதற்கு, புதிய வகையான அதாவது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவதற்கான சில வாய்ப்புகளை கொடுத்தாலும் கூட சில கடன் சில உபாதைகளை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கேது பகவான் அந்த ராகு கேதுவனுடைய பெயர்ச்சி ரொம்ப நல்ல பலனாக இருக்குது. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்திற்கு வருகிறார். கேது பகவான் 4ஆம் பாவத்திற்கு வருகிறார். வெளியூர் வெளிநாடுகள் செல்வதற்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க.
சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். அம்மன் அருள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
மேஷராசிக்கு இந்த 2026 எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போங்க. முதல்ல மேஷராசிக்கு இந்த வருடத்தினுடைய கிரக ஆரம்பம் எப்படி இருக்குங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பலன்கள் தரும்படியான ஒரு அமைப்பு இருக்கு. முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா மேஷராசிக்கு இந்த வருடத்துல சனி பகவான் வந்து உங்களுடைய 12ஆம் பாவத்துக்கு வராரு. ஏதாவது விரயஸ்தானத்திற்கு சனி பகவான் வராரு. அதனால ஏழரை சனி ஆரம்பிக்குதுங்க இந்த வருஷத்துல. அதே மாதிரி மேஷராசி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் இந்த 2026 எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா உங்களுடைய 12ஆம் அதிபதியாக விரயஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில 3ஆம் பாவத்துல இருக்கார் உங்களுக்கு. அதே போல கேது பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் பாவத்திலே இருக்கிறார். அதே மாதிரி புத பகவானும் சூரிய பகவான், செவ்வாய், சுக்கிரன் இது எல்லாமே மிக மிக முக்கியமான காரணத்துவம். உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய தனஸ்தானாதிபதி, உங்களுடைய சகோதரஸ்தானாதிபதி, புத்திரஸ்தானாதிபதி, உங்களுடைய சத்ருஸ்தானாதிபதி, அதே போல கலத்திரஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், இந்த 7 பாவத்திற்கெல்லாம் உடையவராக இருக்கக்கூடியவங்க இந்த 4 கிரகங்கள். அதனால மேஷராசிக்காரங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான அந்த 4 கிரகங்களும் உங்களுடைய 9ஆம் பாவத்திலே இருக்கின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனி பகவான் 11ஆம் பாவத்திலே ராகு பகவானும் சனி பகவானும் இருந்து இந்த வருடத்தினுடைய துவங்கம் உங்களுக்கு ஆரம்பிக்குதுங்க.
அதாவது லாபஸ்தானத்திலே சனி பகவான் இருக்காரு மேஷராசிக்கு. அதனால இந்த வருடம் ஆரம்பத்துல ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கிறது. முதல்ல இந்த வருடத்துல மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு பிளானிட்டரி டிரான்ஸ்மிஷன் அப்படிங்கிறது நடக்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா அது சனி பகவானினுடைய முக்கியமான பெயர்ச்சி தான் நடக்குதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வருடம் எல்லா விதமான கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளும் நடக்குதுங்க. ஒரு வருடம் பார்த்தீங்க அப்படின்னா சனி பெயர்ச்சி இருக்கும், அல்லது ராகு கேது பெயர்ச்சி இருக்காது, அல்லது வந்து குரு பெயர்ச்சி இருக்கும், சனி பெயர்ச்சி இருக்காது, அல்லது ராகு கேது பெயர்ச்சி இருக்கும், சனி பெயர்ச்சி இருக்காது. ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சியும் மேஷராசிக்கு ஒரு சாதகமா இருக்கு. சனி பகவானினுடைய பெயர்ச்சியும் நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் நடக்குது, குரு பகவானினுடைய பெயர்ச்சியும் நடக்குதுங்க. இது எல்லாமே ஓரளவுக்கு மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. இதுல ரொம்ப ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சி தான். அது வந்து மேஷராசிக்காரங்களுக்கு 12ஆம் பாவத்துல வர்றதுனால இது ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய காலமாக இந்த இது ஆரம்பிக்குது. அது என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னு கவனிச்சிங்க அப்படின்னா மார்ச் மாசம் 6ஆம் தேதி 2026 இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வருதுங்க. பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சிங்கிறத நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா, அதாவது மூன்று வகையில ஒரு மனிதனுக்கு ஆயுட்காலத்துல இதனுடைய அமைப்பு இருக்கும். ஒரு சில நபருக்கு பாத்தீங்கன்னா 4ஆம் பாவத்திலையும் அது இருக்கு. அது என்னங்கிறத தெளிவா சொல்றேன். நீங்க பிறந்த பிறப்பிலிருந்து அதன் பிறகு வந்து உங்களுக்கு ஒரு 25 வயதுக்குள்ள வரக்கூடியதான அந்த ஏழரை சனி, அதே மாதிரி 25 வயதுல இருந்து 55 வயதுக்குள்ள வரக்கூடியதான இந்த ஏழரை சனி, அல்லது 55ல இருந்து 85 வயது வருடுக்குள்ள இருக்கக்கூடியதான சனி பகவானினுடைய ஏழரை சனி, அல்லது 85க்கு வேலை. முதல்ல சொன்னதை முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று, நான்காவது சுற்று அப்படின்னு இதை நம்ம பிரிச்சுக்கணுங்க. முதல்ல வரக்கூடியது அப்படிங்கிறது என்னன்னு கவனிச்சுங்க அப்படின்னா, முதல்ல வருவது மங்கு சனி அப்படின்னு பேரு, இரண்டாவது வருவது பொங்கு சனி அப்படின்னு பேரு, மூணாவது வருவது போக்கு சனி அப்படின்னு பேரு, நாலாவதாக வருது இல்லைங்களா, அதற்கு மரண சனி அப்படின்னு பேருங்க. இதுல முதல்ல வரக்கூடியதான சனி பகவான், முதல்ல எந்த வயசுல உங்களுக்கு சனி பகவான் வந்து ஏழரை சனி வந்தாலும் உங்களுக்கு செய்யக்கூடிய காரியத்துல நீங்க செய்யக்கூடிய வேலை இல்லை, நீங்க செய்யக்கூடிய எதுக்காக நீங்க என்ன பணி செய்றீங்களோ அதுல ஒரு மந்த சூழ்நிலையை உருவாக்குவாரு. சனி வந்து ரொம்ப ஸ்லோ பண்ணுவதற்கு பல விஷயங்களை உருவாக்குவாருங்க. அது வந்து சனி பகவானுக்கு இயற்கையாகவே உள்ளது. நீங்க எந்த முதலா இருந்தாலும் சரி, ரெண்டாவதா இருந்தாலும் சரி, மூணாவதா இருந்தாலும் நாலாவதா இருந்தாலும் இது இப்படித்தான் நடக்கும் உங்களுக்கு. இப்போ முதல்ல வருவதை கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல அனுகிரகத்தை கொடுப்பாரு. இருந்தாலும் கூட காரியத்துல ரொம்ப தடைகளை கொடுப்பாரு. சில தாமதத்தை நீங்க படிக்கிற இடத்துல இருந்தோ அல்லது ஏதோ ஒரு செய்யக்கூடிய இடத்துல இருந்தோ அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்குவாரு. இரண்டாவது தடவை வரும்போது பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் அல்லது நீங்க செய்யக்கூடிய தொழில்ல நல்ல ஒரு அபிவிருத்தியை தருவாரு. இருந்தாலும் கூட அதிகப்படியான உடல் உழைப்பை நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குவாரு. வருமானத்தை கொஞ்சம் குறைய வைப்பாரு. மூணாவது தடவை வரக்கூடியது கர்ம சாவல்யங்களை கொடுப்பாரு. கடவுள் வழிபாடுகளை நிறைய கொடுத்தாலும் கூட உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில உபாதைகளை கொடுப்பாரு. நான்காவது பாவத்துல வரக்கூடிய காலத்துல அதாவது உயிர் சார்ந்த கண்டங்களை கொடுப்பதற்கு வாய்ப்பு உள்ளதுங்க. இதை வந்து 4 சுற்றுக்கும் அந்த சனி பகவானினுடைய அந்த அனுகிரகம். முதல்ல வருவது மங்கு சனி, பொங்கு சனி ரெண்டாவது, மூணாவது பொக்கு சனி, நாலாவது மரண சனி அப்படின்னு பேரு. சரி, இப்போ இந்த விஷயத்தை வச்சு நீங்க இப்ப எத்தனாவது எந்த வயசுல இருக்கீங்க, இப்ப உங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக என்ன விஷயங்கிறத கேட்டீங்க அப்படின்னா குரு பகவானினுடைய மாற்றம். இந்த சனி பெயர்ச்சிங்கிறது முன்னாடி ஃபர்ஸ்ட் நடக்குது. அடுத்தது கவனிச்சீங்கன்னா குரு பகவான் வந்து இந்த வருடத்தின் ஆரம்பத்துல வக்ரகதியில போறாரு. இந்த வக்ரகதியில போய் கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொள்கிறார். அந்த குரு பகவான் வக்ரத்தை எப்ப நிவர்த்தி செய்றார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் 17ஆம் தேதி 2026 வக்ரத்தை நிவர்த்தி செய்கிறார். மறுபடியும் அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறது பாத்தீங்கன்னா மே மாசம் 2026 26ஆம் தேதி குரு பகவானினுடைய பெயர்ச்சி நடக்குதுங்க. அந்த குரு பகவான் உங்களுடைய 4ஆம் பாவத்திற்கு வருகிறாரு. இந்த 4ஆம் பாவத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் வந்து ஓரளவுக்கு நல்ல பலனை உங்களுக்கு பரிபூர்ணமா தராரு. குடும்பம் சார்ந்த விஷயத்துல புதிய இடம் வாங்குவதற்கு, வாகனம் வாங்குவதற்கு, புதிய வகையான அதாவது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவதற்கான சில வாய்ப்புகளை கொடுத்தாலும் கூட சில கடன் சில உபாதைகளை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குரு பகவானினுடைய பார்வை அந்த சமயத்துல கவனிச்சிங்க அப்படின்னா குரு பகவானினுடைய பார்வை உங்களுடைய 10ஆம் பாவத்தை அவர் வந்து பார்க்கிறாரு, உங்களுடைய 12ஆம் பாவத்தை பார்க்கிறார். அதே மாதிரி குரு பகவான் வந்து உங்களுடைய ஆயுள் பாவத்தை பார்க்கிறார். அதனால முக்கியமான ஸ்தானங்கள் எல்லாமே பார்வை பெறுது. அதனால குரு பகவானினுடைய நல்ல அனுகிரகங்கள் எல்லா இடத்திற்கும், அதாவது எந்தெந்த இடம்னா ரொம்ப தேவையான இடமோ அந்த தேவையான இடத்திற்கு எல்லாத்துக்குமே இந்த குரு பகவானினுடைய பார்வை ரொம்ப நல்லா கிடைக்குதுங்க. அதனால வந்து முதல்ல சொல்லணும்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை வாய்ப்புகள் அமையும். ரொம்ப உங்களுக்கு மனசு சந்தோஷமா, ரொம்ப நேரம் வேலை செய்றீங்க, அடுத்தபடியா வேலை செய்றீங்கிறது அடுத்த விஷயம். ஆனா உங்களுக்கு ஒரு மனசுக்கு பிடிச்ச வேலையாக இருந்தா அது சந்தோஷம் தானே இல்லைங்களா? அதனால மேஷராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் பாத்தீங்க அப்படின்னா மனதிற்கு பிடித்த வேலைகள் நிறைய அமைய போகுது. சந்தோஷமாக அந்த வேலைகளை நீங்கள் செய்ய போறீங்க. அது உங்களுக்கு குரு பகவானினுடைய பார்வையினால கிடைக்குது. அடுத்தது கவனிச்சீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய மன கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு ரொம்ப நாளா எது நடக்காம இருக்குது, கல்யாணம் ஆகாம இருக்கா, அல்லது குழந்தை பிறக்காம இருக்கா, அல்லது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ண முடியாத சூழ்நிலைகள் இருக்கீங்களா, அல்லது கடன் சுமை அதிகமா இருக்கா, எதனால உங்களுக்கு மன கஷ்டம் இருக்கோ அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால அந்த மன கஷ்டம் நிவர்த்தியாக போகிறது. அடுத்ததாக குரு பகவான் உங்களுடைய 12ஆம் பாவத்தை பார்க்கிறார். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு சீராக வந்து சேரக்கூடிய அமைப்புகளை உருவாக்குறாரு. ஏதாவது நீங்க முதலீடு செய்திருக்கீங்க, வீடு வாங்கியிருக்கீங்க, அந்த வீடு வாங்கினதுல உங்க பேர்ல அதை பதிவு பண்றதுல அதுல பத்திரப்பதிவுல ஏதோ சரியானபடி செய்ய முடியல, இல்ல அந்த வாங்கின வீட்டை மறுபடியும் ரீசேல் பண்ண முடியல, அல்லது உங்களுக்கு பூர்வீக சொத்துல உங்களுக்கு வந்து சேர வேண்டிய ஒரு பங்கு உங்களுக்கு வந்து சேராம இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையுமே பரிபூர்ணமாக நிவர்த்தி செய்யக்கூடிய அனுகிரகத்துல இப்ப குரு பகவானுடைய பார்வை அமையுதுங்க. அதே மாதிரி கவனிச்சுங்க அப்படின்னா மேஷ ராசிக்கு இந்த கேது பகவான் அந்த ராகு கேதுவனுடைய பெயர்ச்சி ரொம்ப நல்ல பலனாக இருக்குது. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்திற்கு வருகிறார், கேது பகவான் 4ஆம் பாவத்திற்கு வருகிறார். வெளியூர் வெளிநாடுகள் செல்வதற்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. அதனால இந்த மாதம் இந்த வருடம் 2026 மேஷராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியை கவனிச்சிங்க அப்படின்னா நவம்பர் மாதம் 13ஆம் தேதி 2026 இது நடக்குது. அந்த ராகு கேது பெயர்ச்சி மேஷராசிக்காரங்களுக்கு ரொம்ப அமோகமான பலனை தருதுங்க. முக்கியமாக மேஷராசிக்காரங்க உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அதனால முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்காக வேல் மாறல் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு அற்புதமான மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை பாராயணம் செய்து வாருங்க. குடும்பத்துல நல்ல சுபிக்ஷங்களும் ஏற்றமான சூழ்நிலைகளும் ஏற்படும். சிவாய நம.
நாம இந்த பார்த்த எல்லாமே இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரம் எல்லாமே வாக்கிய முறைப்படிங்க. வாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பொக்கிஷமான முறை. நம்மளுடைய முன்னோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள் எல்லாருமே சொன்னது எல்லாமே வாக்கிய முறைப்படிதான். முக்கியமாக நம்மளுடைய தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களாகட்டும், திருநள்ளாறு ஆகட்டும், சூரிய பகவானுக்கு இருக்கக்கூடிய சூரியனார் கோவில் திங்களூர்னு சொல்லக்கூடியது சந்திரனுக்கு, அங்காரகனுக்கு உண்ட அதே மாதிரி வந்து வைத்தீஸ்வரன் கோவில், புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு, குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய ஆலங்குடி, அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுக்கு இருக்கக்கூடியதான சனி பகவானுக்கு திருநள்ளாறு கோயில், சுக்கிர பகவானுக்கு கஞ்சனூர், ராகு பகவானுக்கு திரு நாகேஸ்வரம், கேது பகவானுக்கு கீழ பெரும்பள்ளம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருக்கடையூர், நம்ம எல்லாம் 60ஆம் கல்யாணம் செய்வதற்கு ரொம்ப பிரத்யட்சமான கஷேத்திரம். மாதிரி பல பல கோவில்கள், ஆதீனத்திற்கு உண்டான கோவில்கள், அதே மாதிரி வந்து பல மடங்களுக்கு உண்டான கோவில்கள், நம்மளோட தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களிலும் 99% எல்லா கோயிலும் பாத்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படிதான் அனுஷ்டானம் பண்றாங்க. அதனால நாமும் வாக்கிய முறைப்படியே அனுஷ்டானம் செய்வோம். அதனால அதுபடி செய்தால்தான் மிக மிக நல்லது. நம்ம ஜாதகம் எழுதுனீங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அது வாக்கிய முறையோ திருக்கணிதமோ அதுக்கு அது சம்பந்தம் இல்லை. ஆனா
நம்ம கோயில் அனுஷ்டானம், நம்மளுடைய கடைபிடிப்பு, நம்மளுடைய வழிமுறைகள் எல்லாமே வாக்கிய முறைப்படி இருப்பதே நல்லது, சிறப்பானது. அதனால வாக்கிய முறைப்படிதான் இந்த 2026ல எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், குரு பெயர்ச்சி ஆகட்டும், எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சியும் இந்த 2026ல நடக்குதுங்க. அதனால இந்த வருடம் ரொம்ப முக்கியமான வருடமாக இருக்கிறது. நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே வாக்கிய முறைப்படி அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். முன் சொன்ன மாதிரி இறைவனை வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்கள் பூரணமாக கிடைக்கும். சிவாய நமக.